ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று காட்டூர் மகான் பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தயிர் சாதம் தக்காளி சாதம் சுமார் நூறு நபர்களுக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது மேலும் பத்து பாக்கெட் காய்கறி சாதம் திரு சுரேஷ்குமார் குடும்பத்தினர் சார்பாக மற்றும் திரு சொர்ணமணி ஜெயக்கொடி குடும்பத்தினர் சார்பாக பத்து பொட்டணம் மல்லி சாதம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு சரவணன் குடும்பத்தினர் கோவை இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்